எங்கெங்கோ செல்லும் என் எண்ணங்கள். ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி சீட் கலெக்ஷன் வீடியோ தாங்க. sorrel leaves பிளான்ட்லேருந்து how to collect seeds from sorrel leaf plants. ஆமாங்க, புளிச்சக்கீரை செடியிலேருந்து விதை சேகரிப்பு. அது மட்டும் இல்லாமல் விதைகளை சேகரிக்கும் பொழுது அந்த விதைகளுடைய முளைப்பு திறன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற லாங் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. விதைகளுடைய முளைப்பு திறன் நூறு சதம் இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி நாம் கலெக்ட் பண்ணுற விதைகளை, நாம் வாங்கக்கூடிய விதைகளை பாதுகாப்பாக வைக்கணும் அப்படிங்கிற க்யூட்டான டிப்ஸும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் Kallikkaatu Kuyil சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் புளிச்சக்கீரை விதையை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த புளிச்சக்கீரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு கீரைங்க. நாம் ஒரு செடியை விளைவிக்கிறோம் அப்படின்னா ஹார்வெஸ்டிங்கில் முக்கியமான விஷயம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்த பட்டத்துக்கு தேவையான விதைகளை நாம் எடுத்துடணும். பாருங்கள், இந்த பூ வந்து செம்பருத்தி பூ மாதிரி இருக்கும். அந்த நுனியில் தெரியறதெல்லாம் மொட்டுக்கள். நல்ல அழகாக மலர்ந்த செம்பருத்தி பூ. அந்த மகரந்தத்தாள் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஹைபிஸ்கஸ் ஃபேமிலி தான் இந்த புளிச்சக்கீரை செடி. அது பூத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா காய் உருவாகும். கிட்டத்தட்ட மொட்டு காய் எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும். அது பழுத்த பிறகு அதனுடைய மேல் தோல் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு மாதிரி சாண்டில் கலரில் மாறுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சு அந்த விதைகள் முற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காய் வந்து முழுமையாக பெருசாக வளர்ந்து முடிச்சிரும். ரொம்ப பெருசாக வராதுங்க. அந்த ஏற்கனவே இருந்த மொட்டை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். வெளித்தோல் வந்துட்டு நல்ல ப்ரௌன் கலரில் காஞ்ச மாதிரி இருக்கும். சேஃப்டிக்காக நல்ல முள்ளு முள்ளாக அந்த விதை முழுக்க நல்ல முள்ளு முள்ளாக இருக்குங்க. இந்த மாதிரி நல் காய்ந்த பிறகு ஆப்போசிட் சைடில் ரோல் பண்ணலாம், அல்லது கூர்மையான கத்திரிக்கோல் எடுத்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணுங்க. சரி, இந்த மாதிரி எந்த செடியில் வேணால் நீங்கள் விதைகளை கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், புளிச்சக்கீரை விதை நல்லா அழகாக கலெக்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ விதைகளை நூறு சதவீதம் முளைப்பு திறன் பாதிக்காமல் எப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நீங்கள் விதைகளை செடியிலிருந்து கலெக்ட் பண்ணும் பொழுது அந்த விதைகளை பாதுகாக்கக்கூடிய அந்த காய்ந்த தோலை விதை உறை அப்படின்னு சொல்லுவோம். அந்த விதை உரையை நீங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் விதைகளை நடும்போது மட்டும்தான் உடச்சி எடுக்கணும், அதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடாது. ஒரு விதையுடைய முளைப்பு திறனை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமே அந்த விதை உரை தான். அதனால தான் விலங்குகள் கூட புட முடியாத அளவுக்கு முள்ளாக இல்லாட்டி கடினமான தோல் உரையாகவோ அந்த விதை உறை இருக்கும். எப்போ நீங்கள் விதைகளை பயன்படுத்தணும் நடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் அந்த விதை உரையை வந்து உடச்சி எடுக்கணும். ஏன்னா அந்த விதை உறை வந்து அந்த அளவுக்கு கடினமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த விதைகளை நம்ம விதை உரை உடைக்காதப்ப தண்ணி படாமல் நம்ம பாதுகாக்கணும். தண்ணி பட்டால் டப்புன்னு வெடிச்சிரும். அதே மாதிரி சூரிய ஒளி பட்டாலும் டப்புன்னு வெடித்து வெளியில் இருக்கக்கூடிய அந்த உறை வந்து உடைஞ்சிரும். விதை உறை உடைஞ்சிருச்சு அப்படின்னா, விதைகள் வெளிவந்துருச்சு அப்படின்னா அதனுடைய முளைப்பு திறன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ விதை உரையை வந்து பாதுகாப்பாக நீங்கள் வச்சுக்கோங்க, நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க. நடும்போது மட்டும் விதைகளை விதை உரையிலேருந்து பிரித்து நட்டிங்கன்னா நூறு சதவீதம் முளைப்பு திறன் இருக்கும். ஏன்னா விதைகளோட முளைப்பு திறனை மற்ற சூழ்நிலைகள்லேருந்து, ஈரப்பதத்திலிருந்து, வெயிலிருந்து பாதுகாக்கிறதே விதை உரைகள் தான். அந்த முளைப்பு திறன் நூறு சதவீதம் அப்படியே இருக்கணும்னா விதையுரையை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். இல்லை கத்தரி, தக்காளி போன்ற செடிகளை பார்த்தீங்க அப்படின்னா விதையுறை நாள்பட்ட பிறகு அழுகி போயிடும். ஸோ கத்தரி, தக்காளி செடிகளில் தகுந்த பருவத்தில் விதைகளை எடுத்து மர சாம்பலில் நல்லா பெரட்டி அதை நிழல் உணர்த்தலாக காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பூஞ்சான் தாக்குதல்னால முளைப்பு திறன் பாதிப்பு அடையாது. கத்தரி, தக்காளி செடிகள் வந்துட்டு அந்த விதைகள் ரொம்ப நாளைக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்களுக்கு
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
எங்கெங்கோ செல்லும் என் எண்ணங்கள்.